Hello friends, welcome to Purple Cabbage YouTube channel. இன்றைக்கி என்ன வீடியோனா, வஞ்சனை இல்லாமல் வளர்ந்துருக்கிற இந்த வஞ்சரம் மீனை ஃப்ரை பண்ணி காமிக்க போகிறேன். எவ்வளோ பெரிய சைஸாக இருக்குது பார்த்தீங்களா? என்னோடய கை பெருசுக்கு இருக்குங்க. நானும் அதை உள்ளங்கையில் வச்சு திருப்பி திருப்பி அழகு பார்த்து கண்ணாலே சைஸெல்லாம் அளவு எடுத்துக்கிட்டு இருந்தேன். ஒரு அஞ்சு துண்டுகள் வாங்கிட்டு வந்திருந்தார். இதை உப்பு மஞ்சத்தூள்லாம் போட்டு வாஷ் பண்ணிவிட்டு இதை மசாலாவில் போட்டு கலக்கிறதுக்கு முன்னாடி கையில் வச்சு பிளேட்டில் வச்சுன்னு ஃபோட்டோ ஷூட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஷூட்டிங்லாம் முடித்த பிறகு ஒரு பிளேட்டில் ஒரு ஸ்பூன் வெறுமிளகாத்தூள், அரை ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர், ஒரு முக்கால் ஸ்பூன் குழம்புத்தூள், அரை ஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு, மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் பச்சரிசி மாவு, தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கிறேன். லெமனை பிழிஞ்சி சேர்த்துக்கலாம். இப்போ எங்கிட்ட லெமன் இல்லாத காரணத்தினால அதுக்கு பதிலாக புளி தண்ணி கொஞ்சமாக சேர்த்து நல்லா குழப்பி வச்சுட்டு இதில் உள்ளங்கையில் இல்லைங்க பெ கை பெருசுக்கு இருக்கிற இந்த வஞ்சரம் துண்டுகளை ஒன்று ஒன்றா போட்டு எல்லா பக்கமும் மசாலாக்களை தடவி அப்பி பூசி அப்படின்னு இதில் எந்த முறையில் மசாலாவை கோட் பண்ண பிடிக்குமோ அந்த டைப்பில் மேரினேஷன் பண்ணி கண்டிப்பாக ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் வரைக்குமாவது ஊற வைக்கணும். அப்போ தான் உப்பு காரம் புளி எல்லாம் ஃபிஷ்ஷில் ஊறி டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த ஃபிஷ்ஷுக்கு ஃப்ளேவரை கூட்டுறதுக்கு கொஞ்சம் கருவேப்பிலையும் இப்படி மேலாப்பில் தூவிக்கலாம். அப்புறம் என்ன, ஒரு மணி நேரம் கழித்து ஃபிஷ்ஷை மிதமான தீயில தேங்காய் எண்ணெயில் இரும்பு கல்லில் போட்டு பெரட்டி பெரட்டி வேக வச்சு எடுத்து சாப்பிட்டா என்ன டேஸ்ட்டாக இருக்கும் தெரியுமா? இந்த ஃபிஷ்ஷோட ஃப்ளஷ் எல்லாம் பாருங்கள், ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. அதனாலே சூப்பர் டேஸ்ட்டாக இருந்தது. நீங்களும் ஃப்ரெஷ்ஷாக ஃபிஷ் வாங்கி கரெக்டான அளவுகளில் மசாலாக்கள் சேர்த்து பெசரி ஃபிஷ்ஷை கண்டிப்பாக ஒரு ஒன் ஹவர் ஊற வச்சு மிதமான தீயில தேங்காய் எண்ணெயில் இரும்பு தவாவில் ஃபிஷ்ஷை ஃப்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும், அடிபொலியாக இருக்கும். வீடியோ பிடிச்சா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you for வாட்சிங். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். அமைச்சிக்கவும் செய்யுங்க. பாய்.